வேற இழுங்க, வேற இழுங்க, வேற இழுங்க.
போய்க்க, லைட்டாக போய்க்க.
பின்னாடி இருந்து சீட்டு வந்ததுக்கு அப்புறம் மாடு ஒதுங்கிட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தை ஒன்றல்ல இரண்டு அல்ல பத்து வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மேற்கரைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி என்ற பொய்யாகநல்லூர் ஆரோக்கிய அப்துல் காதர்.
பைய போ, பைய போ, பைய போ, பைய போ.
இரண்டாவது ஓனாங்குடி பொன்னழகி மந்திரையா பாலையூர் வல்ல நாட்டாரா ஓனாங்குடி எல்லா போல விரவணைக்கு அசர பெரியா கட்டக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியாரா மீமசல் கலையரசு நினைவாக ராக்காட்சி எம்மனா புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசாக்கா அம்மன்பேட்டை மங்கான் செல்வமா அரிமளம் எஸ் we Selvaraja Gudalur Rakkammal இளம்பியல் ரேக்கா ரைடரா.
மாடு பக்கத்துல வந்து சொல்லிடுங்க. ஆ
ஒன்றில் இரண்டெல்லாம் பெரிய மாட்டு வந்து பத்து வண்டிக்கார அண்டை மெதுவா போட்டோம். நம்ம பேசுறது வீடியோல கேட்டாதான் வேற ஏதாச்சும் பஞ்சாயத்தா இருந்தா வீடியோ தான் பார்ப்பாங்க. மெதுவா போட்டோம். ஒன்றில் இரண்டெல்லாம் பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் பத்து வண்டிக்கார். புதுக்கோட்டை மாவட்டம் ஓணாங்குடி ஸ்ரீ வேணுகோபால் சுவாமியுடைய கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பத்தாம் ஆண்டு பெரியமாட்டு வண்டி பந்தயத்திலே பத்து வண்டிக்கார்.
பைய போ, பைய போ,
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திர தேவர் தொழிலதிபர் எழுச்சியைச் சேர்ந்த கமல் அவரது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அருகாமையில் ஓணாங்குடி பொன்னரங்கம் என்றார் ஓட்டி வந்த சாரி கம்பம் கவியார். ஒன்றல்ல இரண்டல்ல பெரியமாட்டு பந்தயத்தில் மொத்தம் பத்து வண்டிக்கார்.
பைய போ, பைய போ, பைய போடா.
அண்ணே இழுங்க இழுங்க இழுங்க, ஆள் நிறையா இருக்குன்னு இழுத்துரு, பின்னாடி இழுத்துரு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து வண்டிக்கார். ஓட்டி இரண்டு சாரதி ஆட்டூரை சேர்ந்த ஆத்மநாதார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பாலையூர் மீனாட்சி நினைவாக வல்லநாட்டார் ஓனாங்குடியை சேர்ந்த பொன்னணி அவர்களை ஓட்டி வந்த சாரதி கம்பம் கிபியார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மீண்டும் கம் அடுத்தது வட்ட இந்த பைக்கார் போயிடுச்ச. மூன்றாம் சிறப்புகளை சேர்ந்த செல்வமம்பலா. நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பாலையூர் வல்லநாட்டார் மீனாட்சி நினைவாக மராட்டியருடைய செல்வமம்பலா. ஓட்டி இரண்டு சாரதி இழந்த பேரை சேர்ந்த அருளிங்கம் துணைச்சாரதி மாவிலங்காவையில் சரவணன் சரவணன். இரண்டாவதாக ஓனாங்குடி கேசரி ராவுத்தர் நினைவாக அசுரப்பள்ளி ராவுத்தர் ஓட்டி இருந்த சாரதி ஆத்மநாதார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மீன்மக்கள் ராஜாஜி அம்மன் கட்டக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார் ஓட்டி இருந்த சாரதி கடியாபட்டி செந்தில் சேகாய். கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. ஐந்தாவதாக பொய்யாதநல்லூர் ஆர்வ அப்துல் காதர் பேர்கரைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். ஆறாவதாக குட்டிபைக்காடு வழக்கறிஞர் தமிழ்வாணன் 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 ஏஎஸ்புரம் கே எ பாலையூர் மீனாட்சி நினைவாக வல்லநாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவேலை சேர்ந்த அருளிங்கம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி ஓனாங்குடி கேசரி ராவுத்தர் சேகரி ராவுத்தர் நினைவாக ஏ ஆர் அசரப்பலி ராவுத்தர் ஓட்டி வந்த சாரதி ஆட்டூர் ஆப்புநாதன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் ராசி. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலையாலோ பிளாக். ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் மேற்கரைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாத ஆரோக்கிய சப்துல் காதார். ஏழாவதாக அம்மன்பேட்டை மங்காள் செல்வா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து வண்டிகள். அரிமளம் எஸ் பி செல்வராஜ். எதுக்காக பைக் மாடு வாங்கி வச்சாலும் உங்க ஜோர கூடலாம். நாசமா கூட பைக் வந்து ஏன் பக்கத்துல இருக்கீங்க? வந்துருங்க முன்னாடி வா, இப்ப சொன்னா சொல்லுவேன். மோனாங்குடி ஸ்ரீ வேணுகோபால் சுவாமியினுடைய கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரியமாட்டி பந்தயத்திலே பத்தாம் ஆண்டிலே பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
லைட்டாக ஓட்டிக்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மிரட்டு நிலை செல்வம் அம்பலம். பாளையூர் மீனாட்சி நினைவாக வல்ல நாட்டார் ஓட்டி வருகின்றதாரது ஏந்தவேல் அருளிங்கம் சரவணன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி கேசலி ராவுத்தர் நினைவாக ஏவர் அசரப்பள்ளி ராவுத்தர் ஓட்டி வருகின்றதாரது ஆட்டூர் ஆப்புநாதர். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் துணாய் மீமக்கல் கலையரசு கலையரசு நினைவாக ராக்காட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில் சேர்வை. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக புதுப்பேட்டை கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சுப்பராமன் கலையாள பிளாக். ஐந்தாவதாக ஓடி எட்டாவதாக அம்மன்பேட்டை மங்கா செல்வா. அரிமளத்தை சேர்ந்த எஸ் பி செல்வராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜய. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகளும் நீயா நானா என்ற கடுமையான போராட்டம். இந்த கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ஏந்தவேல் அரளிங்கமா, ஆட்டூரை சேர்ந்த ஆப்புநாதனா, கடியாபட்டி செந்தில் சேர்வையா, புதுப்பட்டியை சேர்ந்த கலையாள பிளாக் ரமேஷா, கம்பம் கவினா, பீர்க்கலைக்காடு ராஜ மாணிக்கமா, தச்சத்துண்டு பாலாவா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை அந்த பக்கமாக சாரதியில உங்களுக்கு இடது பக்கமா மஞ்சி போட்டுருக்கு, அந்த பக்கமாக வல வலது பக்கம் யாரு வராதே வலுக்காய். ஓ தந்திர மாடுகளை பிரிக்காத சொன்னாக்கிற வலது பக்கம் போகாத ரமேஷ் ஆட்டூர் ஆப்புநாதன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புது எல்லாம் இடது பக்கம் வாங்க, எல்லாம் இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க, வலது பக்கம் யாரும் போகாத வலிக்கால். வலது பக்கம் யாரும் போகாத வலிக்க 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 வலிக்கால். வலது பக்கம் யாரும் போகாத உள்ளத்தில இறங்கு, உள்ளத்தில இறங்கு, உள்ளத்தில இறங்கி வளர்க்க மாட்டேன். வலது பக்கம் வலிக்கல் வலிக்கல் வலிக்க நினைவாக வல்ல நாட்டார் ஓட்டி வந்த சாரதி ஏந்தமையில் அரலிங்கம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஓனாங்குடியை விட ஓனாங்குடி கேசலி ராவுத்தர் நினைவாக ஏ ஆர் அசரப்பள்ளி ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதியார் ஆட்டூர் ஆத்மநாதா துணைச்சாரதி சுந்தர பாண்டியார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி சேகலியா சேகலி ராவுத்தர் நினைவாக ஏ ஆர் அசரப்பள்ளி ராவுத்தர் சேகலி ராவுத்தர்.
நினைவாக அசரப்பது
போய்க்க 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 போய்க்க.
நினைவாக வல்ல நாட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்கா.
அந்த மாட்டுக்கு போங்க.
மஞ்சள் பதினெட்டாம் கருப்பு ஜெகதீஸ்வரி வாங்க அவரமா.
பச்சை கொடியா?
வேண்டுகோள் அருளிங்கம் அவர்கள் கொடி பரிசு செய்கின்றார்கள். ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆள் வேறு யாரும் மாட்டை பெற்றதா? ஆறாவதாக
எவ்வளோ முடியும்?
வண்டியிலே தற்சமயம் வண்டி எடுத்து இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா.
பைய போ பைய போ.
சாரதிகளே வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ், யாரு மாட்டு கொடுக்க ஒண்ணு சரி ஆப்பனாரு ஆப்பனாரே வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ்.
பைய போ.
வழுக்கல் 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 உங்களுக்கு வலது பக்கமாங்க. ஓட்டாளி உள்ளோட்டி கவனம் உங்களுக்கு வலது பக்கமா இருக்கட்டும். ஓட்டாளி உள்ளோட்டி கவனம் உங்களுக்கு இடது பக்கம் வரணும், உங்களுக்கு வலது பக்கமாக மஞ்சி போட்டிருக்க அந்த பக்கம் வரும். வழுக்கல் வழுக்கல் வழுக்கால். நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மிரட்டநிலை செல்வம் அம்பலாம் பாளையூர் மீனாட்சி நினைவாக வல்ல நாட்டார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மூணாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு சேகலி ராவுத்தர் நினைவாக அசரப்பள்ளி ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பு நாதா நினைவாக சிவராமன் தலை அள்ளுத்தார். நான்காம் பரிசு பெறுவதற்கு பீர்க்கலை காடுவா அரிமளம் எஸ் செல்வராஜா. கடுமையான போராட்டம். ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. மூணு நாலு அஞ்சு மாடு மறைஞ்சுக்காம விரசு ஓட்டுங்க. பின்னாடி ஒரு கேமரா போங்க. தனியார் ராமநம்பார்கள் விழா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு சேகலி ராவுத்தர் நினைவாறு சுந்தர பண்டியார். மூணு நாலு அஞ்சு ஆறு எல்லாம் நடந்துருச்சு. மெதுவாகவே போட்டா. இப்ப பின்னாடி ஒரு கேமரா போங்க. எதுக்கு அஞ்சு பேர் இங்கே வரீங்க? பின்னாடி ரெண்டு கேமரா போங்க. சின்ன கேமரா போயா. முதல் மாடு ரெண்டாம் மாடு இருக்காம பின்னாடி மூணு நாலு அஞ்சு வச்சுருவாங்க போயா. தர்சனி சீக்கிரம் மூணு கேமரா போங்க, ரெண்டு பேரும் போங்க.
பைய போ பைய போ பைய போ பைய பைய போடா.
வந்துருவோமா?
இல்லை இல்லை, பைய போ பைய போ பைய போ. முன்னாடி ஓட்டிக்க, ஒரு தட்டு தட்டிக்க.
சாலையூர் மீனாட்சி நினைவாக வல்ல நாட்டார் பரிசை பெறுவதற்கு ஓனாங்குடிய சேக்கலி சேக்கலி ராவுத்தர் நினைவாக அசரப்படி ராவுத்தார்.
பைய போ.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டூர் ஆப்பு நாதா, துணைச்சாரதி சுந்தர பாண்டியார். பத்து வண்டியிலே தற்சமயம் இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியாக. புதுக்கோட்டை மாவட்டம் ஓனாங்குடி ஸ்ரீ வேணுகோபால் சுவாமியினுடைய கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பத்தாம் ஆண்டு பெரியமாட்டுடைய பந்தயத்தில் பத்து வண்டிகள். பத்து வண்டியிலே தற்சமயம் இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. முதல் கொடி எடுக்க முதல் பரிசு பெறுவதற்கு மிரட்டு நிலை மிரட்டு நிலை மிரட்டு நிலை செல்வ மம்பலாம். பாலையூர் மீனாட்சி நினைவாக வல்லநாட்டார் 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 ஓட்டி வந்த சாரதி அரலிங்கம் சரவணார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்திட ஓனாங்குடி சேக்கல்லி ராவுத்தர் நினைவாக ஏழார் ரசரப்பள்ளி ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டூரை சேர்ந்த ஆப்புநாதன், துணைச்சாரதி சுந்தர பாண்டியார். ஏன் மெதுவா போட்டு டாடா ஏஸ் மெதுவா போட்டா? பத்து வண்டிகளே தற்சமயம் இரண்டு வண்டிகள் தனியா. என்ன தரணி சுதி ஓபன் பண்ணியாச்சு? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஏந்தவை அரலிங்கமா ஆட்டூர் ஆப்புநாதனா? ஏந்தவை அரலிங்கமா ஆட்டூர் ஆப்புநாதனா? துணைச்சாரு சுந்தர பாண்டியனா சரவணனா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மிரட்டலில் செல்வ மப்பலா. பாலையூர் மீனாட்சி நினைவாக வல்ல நாட்டார் அவர்கள் முதல் மாடு ஓட்டி இரண்ட சாரதி ஏந்தவையில் அருளிங்க மாவிலங்காவையில் சரவணா. பைக்கெல்லாம் வந்துருங்க, வெளியில யாரும் அழுதிக்காதியா. மெதுவா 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 மைக்க சத்தத்துல தான் கொண்டு வரும்.
பைய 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 பைய.
இன்னும் மூணு செட்டு பந்தயத்துக்கு யாரும் போயிடாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மிரட்டிலே சேர்ந்த செல்வ மம்பலம் அவர்கள் மாடு மீண்டும் முதலாவதாக. சார் தெம்ப உரிமைப்பட்டுதா? முதல் பரிசு பெறுவதற்கு எந்த பேர் அரலிங்கமா ஆட்டூர் ஆப்புநாதனா? மிரட்டு நிலையா ஓனா முடியா? செல்வ மம்பலமா சேக்கலி ராவுத்தரா? செல்வ மம்பலமா சேக்கலி ராவுத்தரா? கடுமையான போராட்டம். பெறுவதற்கு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட்டார். ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு சேக்கலி ராவுத்தர் நினைவாக அசரப்பள்ளி ராவுத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டூர் ஆப்புநாதா, துணைச்சாரதி சுந்தர பாண்டியார். ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. ரெண்டாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் யாரும் வராதீங்க, சொன்னா கேளு.
போட்டு போட்டு போய் போயிருக்கு. முதல் கொட்டி எடுத்து முதல் மாடு பைக் வண்டிக்கு பக்கத்துல தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் மிரட்டு நிலை செல்வ மம்பலம் பாலையூர் மீனாட்சி நினைவாக வல்ல நாட்டார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சொந்த ஊருக்கு பெருமை சேர்க்கிற ஓனாங்குட்டிய எல்லா பேரும் இறைவனுக்கு சேக்கல்லி ராவுத்தர் நினைவாக அசரப்பணி ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரி ஆப்புநாதார். முதல் பரிசு பெறுவதற்கு மிரட்டு நிலை செல்வ மம்பலம் பாலையூர் மீனாட்சி நினைவாக வல்ல நாட்டார் வல்ல நாட்டார். இதுதான் கெளிப்புல இருக்க அப்படித்தான் வரும். முதல் பரிசு பெறுவதற்கு மிரட்டு நிலை செல்வ மம்பலம் பாலையூர் மீனாட்சி நினைவாக வல்ல நாட்டார்.
ஃபஸ்ட்டு மாடை விட்டுரு விட்டுரு போகட்டும்.
நிக்கட்டு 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 நிக்கட்டு. மூன்றாவதாக பேர்களை காண்கிறார்.